Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஞானம் வந்த பின்பே. நாம் என்னைக்கோ செய்த உதவி கண்டிப்பாக நாளைக்கு அது நமக்கு உதவுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது இந்த கதை. அதே போல் இந்த நித்யாவோட மனமாற்றமும் ரொம்ப அருமையாக இருக்குது. கேட்போமா? ஞானம் வந்த பின்பே. பொழுது நன்றாக விடிந்து விட்டது. நாய் குரைப்பை தொடர்ந்து பால் என்ற செல்வியின் குரல் கேட்டது. டனார் என்று ஆறு மணிக்கு அவள் பாலை போட்டு விடுவாள். அவள் சைக்கிளின் பின்னால் இரண்டு பக்கமும் பெரிய பையை மாட்டி அதில் பால் பாக்கெட்டுகளை வைத்து கொண்டு வருவாள். அவள் பின்னாலே நாலு நாய்கள் ஓடி வருவது கண்கொள்ளா காட்சியாய் இருக்கும். பிஸ்கோத்தை அதற்கு வீசுவாள். நன்றி கடனாக நாய்கள் அவள் பால் பாக்கெட்டுகள் போட்டு முடிக்கும் வரை சைக்கிளின் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கும் காவலாய். எனக்கு அவள் வந்தது நிம்மதியை அளித்தது. காப்பி சீக்கிரம் கிடைத்துவிடும். நித்யா செல்வி வந்தவுடன் காப்பியை கலப்பாள். சிறிது நேரம் ஆயிற்று. நித்யா ஒரு டம்ளரில் காப்பியை கொண்டு வந்து டங் என்று என் அருகில் வைத்து காப்பியை எடுத்துக்கோங்கோ என்று கோபத்துடன் கூறினாள். அவள் வைத்த வேகத்தில் காப்பி சிறிது கீழே சிதறியது. நித்யாவுக்கு வயது நாற்பதாகிறது. அவள் குழந்தையாய் இருக்கும்போது என் தோளில் போட்டு விளையாட்டு காட்டியிருக்கிறேன். இப்பொழுது அவள் ஒரு குழந்தைக்கு ஒரு தாய். அவளிடம்தான் நான் புகலிடம். அதனால் அவள் கோபத்தை பொறுத்துதானே ஆக வேண்டும். ஆம், என் அக்கா பெண் நித்யா வீட்டில்தான் ஒண்டி இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு கால் முட்டி அடிபட்டு செயலற்று போய்விட்டதால் உட்கார்ந்து கொண்டு நகர்ந்து நகர்ந்துதான் போக வேண்டும். அதுவும் மிகவும் சிரமப்பட்டு. ஏமா காப்பியை பார்த்து வைக்க கூடாதா என்று மெதுவாக கேட்டேன். உங்களை மாதிரி நான் சும்மா உட்காரவில்லை. எனக்கு எத்தனையோ வேலை, சமையல் முடிக்கணும், ஸ்லோக வகுப்புக்கு போகணும். நான் எதுவும் பேசவில்லை. பேசினால் சண்டையும் சச்சரவும் தான் உண்டாகும். என் நினைவலைகள் பின்னோக்கி சென்றன. நான் அப்போது தஞ்சாவூரில் உள்ள ஒரு அலுவலகத்தில் வேலையாயிருந்தேன். நான் திருமணமே செய்து கொள்ளாமல் ஒண்டிக்கட்டையாய் காலத்தை கடத்தி விட்டிருந்தேன். ஓய்வு பெற்றதும் ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்து கடைசி காலத்தை நிம்மதியாய் கழிக்கலாம் என்று நினைத்திருந்தேன். பத்து லட்சம் வரை சேர்த்து வைத்திருந்தேன். ஓய்வு பெறும் வேலையும் வந்துவிட்டது. அந்த சமயத்தில்தான் நித்யா என்னை பார்க்க வந்திருந்தாள். கண்ணில் மை தீட்டி நெற்றியில் பெரிய குங்கும பொட்டு வைத்து பார்ப்பதற்கு வசீகரமாய் இருந்தாள். மாமா, நீங்க ஓய்வு பெற்றதும் என் வீட்டில் வந்து இருங்களேன். என் கணவர் அடிக்கடி வெளியூர் போய்விடுகிறார். உங்களை விட்டார் எனக்கு நெருங்கிய சொந்தம் யாரும் இல்லை. தாய் மாமாவான நீங்க மறுக்காம எங்க கூட வந்து இருக்கணும். நீங்கள் இருந்தால் எனக்கு நல்ல துணை. என் பையன் மாதவனுக்கு எட்டு வயசாகிறது. அவனுக்கும் ஆட்டிசம். ஆட்டிசம் என்றால் என்ன? அது மூளை சம்பந்தப்பட்ட வியாதியா? சச்சா, நீங்க நினைக்கிற மாதிரி அது வியாதியே இல்லை. அது வளர்நிலை குறைபாடு. எண்ணங்கள் புரிதல், கற்றுக்கொள்வது இவற்றில் ஏற்படும் குறைபாடு. பெயர் சொல்லி கூப்பிட்டால் குழந்தை திரும்பி பார்க்காது, கண்ணோடு கண் பார்க்காது, தேவையில்லாமல் அழும், காரணமில்லாமல் சிரிக்கும், விரும்பும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய விரும்பும், மாற்றம் இருந்தால் சிரமப்படும். சுருக்கமாக சொன்னால் சிறப்பு குழந்தை.
நம்ம மாதவனால பேச முடியாது என்றால் மையிட்ட கண்களில் ஈரம் கசிய, நீயே சிரமப்பட்டு கொண்டிருக்க, நான் வேற எதுக்கு? எனக்கு என்ன பொண்டாட்டியா சந்ததியா? என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டியதில்லை. நான் முதியோர் இல்லத்தில் சேரலாம் என இருக்கிறேன். நல்லா இருக்கே நீங்க சொல்றது. உங்களால எனக்கு என்ன பிரச்சனை? உங்களை என் நட்பா மாதிரி கவனிச்சுக்கிறேன். என் கணவராலேயும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. மாசத்துல பாதி அவர் வெளியூரில் இருப்பார். வாசலில் இருக்கிற அறையை உங்களுக்கு தந்து விடுகிறேன். அதனோடு பாத்ரூம் சேர்ந்திருக்கு. அதில் நீங்கள் சௌகரியமாய் இருந்துக்கலாம். எங்கள் கூடவே இருந்திருங்களேன். கடன் வாங்கி வீட்டை கட்டிவிட்டேன். என்னால் வட்டி கொடுக்க முடியவில்லை. பத்து லட்சம் எனக்கு கொடுத்து உதவுங்களேன் மாமா என்றாள். இவள் நான் பெறாத பெண், உடம்பு சரியில்லை என்று படுத்துவிட்டால் முதியோர் இல்லத்தில் யார் கவனிக்கப் போகிறார்கள்? அக்கா பெண் பாசத்தோடு பார்த்து கொள்வது போல் ஆகுமா? இருக்கிற பணத்தை கொடுத்துவிட்டு வாழ்நாள் பூரா அங்கேயே ஒண்டி கிடப்பதுதான் புத்திசாலித்தனம் என்று எனக்கு தோன்றியது. அதன்படியே என் பணத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு அவள் வீட்டில் நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு தருணத்தில் நாம் எடுக்கும் முடிவுகள் சரியானவை என்று நாம் நினைக்கிறோம். அந்த கணத்தில் அவை சரியானவை என்று நமக்கு தோன்றுகின்றன. நாம் எடுத்த முடிவு சரி அல்லது தவறு என்பதை காலம்தான் பதில் சொல்லும் என்பதை அப்போது நான் அறியவில்லை. மாதவா, பாத்ரூம் போகணுமா? வாடா போகலாம் என்று அவனை கழிவறைக்கு அழைத்துச் சென்றாள் நித்யா. அவளால் எனக்கு சகாயம் இருக்குமென நினைத்தேன். சாப்பிடுவேன், பேப்பர் படிப்பேன், நல்லா தூங்குவேன். பொழுது ஆனந்தமாய் கழிந்தது. நித்யா பக்தியில் அதிக நேரம் செலவிட்டாள். அவள் பூஜை செய்யும் போது இடியே விழுந்தாலும் எழுந்திருக்க மாட்டாள். அவள் கணவர் பதினைந்து நாளுக்கு ஒரு நாள் வருவார். அடுத்த நாள் கிளம்பி விடுவார். இப்போதெல்லாம் நித்யா வெளியே போகும்போது மாதவனை என் அறையில் இருக்கும் நாற்காலியில் கட்டி போட்டுவிட்டு போய்விடுவாள். நான் அவனை பார்த்து கொள்ள வேண்டுமாம். அவனை பார்த்து என் மனம் பரிதவித்தது. நானும் அவனிடம் ஏதாவது பேசுவேன். அவன் பதில் பேச மாட்டான். அவன் கண் என்னை பார்க்காது. சில சமயம் அவனிடமிருந்து உருமல் மட்டும் வரும். மாதவா, நான் கால் ஒடிஞ்சு போய் கிடக்கிறேன். தஞ்சாவூரில் நான் ஒரு வீட்டில் இருக்கும்போது எதிர் போர்ஷனில் குடியிருந்த தஞ்சாவூர் பட்சிராஜன் என்பவருக்கு உதவி செய்திருக்கிறேன். அவருக்கு இரண்டு காலும் கிடையாது. காலையில் இயற்கை உபாதைகளை போக்குவதற்கும் அவர் குளிப்பதற்கும் உதவி செய்வேன். அவருடைய மனைவி இறந்துவிட்டார். ஒரே பையனும் சேரி பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு ஓடிவிட்டான். அவன் எங்கிருக்கிறான் என்று தெரியவில்லை. சில சமயம் இரவு கூட அவர் என்னை உதவிக்கு அழைப்பார். நான் போய் உதவி செய்துவிட்டு வருவேன். அந்த மாதிரி இரண்டு வருடம் அவருக்கு உதவி செய்தேன். மனுஷன் மாரடைப்பால் போய்விட்டார். மாதவனிடமிருந்து எந்த பதிலும் வராது. அவன் வேறெங்கோ பார்த்து கொண்டிருப்பான். மாதவா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைமை. வீட்டுக்குள் அடைப்பட்டு இருக்கிறோம் பார்த்தாயா? என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே வாட்ச்மேன் பார்த்தசாரதி வந்தான். பார்த்தசாரதிக்கு காலை எட்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை வேலை. மாதவனிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம் மனதில் உள்ள குறையை யாரிடமாவது சொல்லிவிட வேண்டுமல்லவா? யாரும் இல்லை என்றால் சுவற்றிடமாவது சொல்லி அழ வேண்டும்.
அவனுக்கு எதுவும் புரியாவிட்டாலும் நான் அவனிடம் என்னுடைய குறையை சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தேன். அம்மா எங்கே? வெளியே போயிருக்காங்களா? பகவத்கீதை வகுப்புக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் உயர்ந்த விஷயம். அவங்களுக்கு அதில் ஈடுபாடு அதிகம். எனக்கு அதை பத்தி தெரியாது. உங்களுக்கு அதிலெல்லாம் ஈடுபாடு இல்லையா? நல்ல கேள்வி கேட்டாய். எனக்கும் பக்திக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. ஆன்மீகத்தில் மனம் செல்லாததற்கு காரணம் இளம் பிரயாயத்தில் இப்பவே எதுக்கு என்றும், யவ்வன பருவத்தில் இப்போ போய் எதுக்கு என்றும், முதியோர் பருவத்தில் இனிமேல் எதுக்கு என்றும் உற்றாரும் உறவினரும் திசை மாற்றி விட்டதால் தான் என்று கூறி சிரித்தேன். பார்த்தசாரதியும் சிரித்தான். சிறிது நேரத்தில் நித்யா வந்துவிட்டாள். வழக்கம் போல் ஸ்கைப்பில் சத் சங்கத்தில் ஈடுபட்டாள். அது முடியும் போது இரண்டு மணி ஆகிவிட்டது. எனக்கு பசிக்குமே என்று அவள் கவலைப்பட்டதே கிடையாது. எனக்கோ பசியோ பசி. நித்யா சுட சுட அரிசி சோற்றை என் முன் வைத்தாள். தெனாலிராமன் பூனைக்கு பால் வைத்த மாதிரி இருந்தது அவள் செய்தது. சூடாக வைத்த உணவை என்னால் கையால் பிசைய முடியவில்லை. வலியால் துடித்து கொண்டு இருக்கும்போது எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல் கொதிக்கும் சாம்பாரை சோற்றின் மீது கொட்டினாள். என்ன நித்யா இது? சோறு கொதிக்கிறது, ஆறட்டும், அதுக்குள்ள சாம்பாருக்கு என்ன அவசரம் என்றேன் எரிச்சலுடன். என்ன வர வர குற்றம் குறை கண்டுபிடிக்கிறீங்க? உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா வெளியே போங்க என்று கத்தினாள். நித்யாவின் இந்த வார்த்தை பிரத்யோகத்தை கண்டு நான் அதிர்ந்து போனேன். நான் அங்கு வந்தது முதல் படிப்படியாய் அவளுடைய உபசரிப்பில் விரிசல்கள் வளர்ந்து வந்தன. அன்று அமாவாசை. நித்யா அறையை தண்ணீர் போட்டு அலம்பியிருந்தாள். டைல்ஸ் போட்ட தரை. அப்போது பார்த்துதான் நான் குளித்துவிட்டு வந்தேன். டைல்ஸ் தரையிலும் ஈரம். கால் வழுக்கி படாரென்று விழுந்து விட்டேன். கைத்தடி நழுவி ஒரு பக்கம் விழ அம்மா என்று கத்திவிட்டேன். அப்போது நித்யா பகவத்கீதை பற்றி குருவின் உபன்யாசத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் எந்த சப்தம் வந்தாலும் வைராகியமாய் சத் சங்கத்தை விட்டு வரவே மாட்டாள். அது அவள் சுபாவம். நான் செய்வதறியாது தவித்தேன். எழுந்திருக்க முடியவில்லை. துக்கத்தால் கண்கள் கலங்கின. நல்ல காலமாக அப்போது பால்காரி செல்வி வந்தாள். ஐயோ ஐயோ, கீழே விழுந்துட்டீங்களே. கீழே விழுந்திருந்த கைத்தடியை எடுத்து என் கையில் கொடுத்து மெல்ல பிடிச்சுண்டு எழுந்திரிங்க என்றாள். அவளுடைய மனிதநேயம் என்னை பிரமிக்க வைத்தது. பட்ட காலிலேயே படும் என்று சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அடிபட்ட இடத்திலேயே எனக்கு மீண்டும் அடிபட்டு விட்டது. உயிர் போகிற மாதிரி வலித்தது. என்னால் எழுந்திருக்க முடியவில்லை. மெதுவாக எழுந்து வந்த நித்யா என்னை பார்த்து கர்ம யோகத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன். ச்ச, எதையுமே கேட்க விட மாட்டீங்களே, பார்த்து நடந்திருக்கணும், இப்படி யாராவது விழுவார்களா, எழுந்திரிங்க என்று அதட்டினாள். என்னாலே எழுந்திருக்க முடியவில்லை. ஆனால் எனக்கு நடக்க முடியவில்லை. நகர்ந்து நகர்ந்துதான் போக வேண்டியிருக்கு. கஷ்டப்பட்டு எழுந்து நடந்தாலும் இரண்டடி நடப்பதற்கு பத்து நிமிடங்கள் கடந்துவிடும்.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த கீரையை ஆய்ந்து கொடுங்க என்று ஒரு கீரைக்கட்டை என் முன் நித்யா கொண்டு வந்து வைத்தாள். நான் அவளை பார்த்தேன். என்ன பார்க்குறீங்க? கால் தானே முடமாயிடுச்சு, கை நல்லா தானே இருக்கு. நித்யா ஏன் இப்படி மாறிவிட்டாள்? காரணம் தெரியவில்லை. சோகம் என்னை வாட்டியது. ஓ மனமே, இந்த துன்பங்களிலிருந்து விடுபட்டு கவலையில்லாத மனிதனாக ஆவது எப்போது? யோசிக்காமல் உறவோடு வந்து தங்கிவிட்டேனே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று எண்ணிக்கொண்டே கீரையை ஆய்ந்து வைத்தேன். என்னவோ நினைத்தேன், என்னவோ நடக்கிறது. ஆண்டவா! நித்யா எதற்கெடுத்தாலும் சிடுசிடுத்தாள். என்னிடம் கடின வார்த்தைகளை உபயோகித்தாள். என்னால் எதுவும் செய்ய முடியாத நிலை. நான் முதியோர் இல்லம் போகலாம் என்றாலோ என்னிடம் பணம் இல்லை. நான் நித்யாவிடம் அடைக்கலமானது தவறான முடிவோ என்று மிகவும் வருத்தப்பட்டேன். எனக்கு நித்யா காலையில் டீ கொடுக்கும்போது இரண்டு பிஸ்கட்டை தட்டில் வைத்து கொடுப்பாள். பத்திரமாக வைத்திருப்பேன். மாதவனிடம் சாப்பிட கொடுப்பேன். அல்லது காலையில் செல்வி பால் போட வரும்போது கூட ஓடி வருமே நான்கு நாய்கள், அவைகளுக்கு போடுவேன். நாய்க்கு பிடித்த வஸ்து பிஸ்கெட். அவள் அன்று ஸ்கைப்பில் சத் சங்கத்தில் ஈடுபட்டிருந்தாள். எனக்கு ஒன்னா நம்பர் அவசரமாய் வந்துவிட்டது. நித்யா என்று பல முறை உரக்க அழைத்தேன். அவள் ஏனென்று கேட்கவில்லை. தட்டு தடுமாறி போய்விட்டு வருவதற்குள் முட்டி கொண்டு வந்த இயற்கை உபாதை வேட்டியை மீறி தரையை தொட்டுவிட்டது. சிறிது நேரம் கழித்து செவிகளில் ஜிமிக்கி அசைந்தாட கைகளில் அழகிய வளையல்கள் ஊஞ்சலாட வந்தாள். என் நிலைமையை பார்த்ததும் சினத்துடன், கிழமே ஒழுங்காயிருந்தா இரு, இல்லாட்டா முதியோர் இல்லத்துல சேர்த்திடுவேன் என்று கத்தினாள். என் இயலாமையை அவளுக்கு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. நான் பேசாமல் இருந்தேன். அவள் முணுமுணுத்து கொண்டே அறையை துடைத்தாள். இதேபோல் பல முறை நடந்துவிட்டது. இன்னொருவருடைய கையை எதிர்பார்த்தாலே துன்பம்தான். அதுவும் இயற்கை உபாதைக்கு மற்றொரு உதவியை எதிர்பார்க்கும் நிலைமையில் நான் இருக்கிறேன். தெய்வமே, என்னை ஏன் உயிரோடு வைத்திருக்கிறாய்? என்னை உன்னிடம் சீக்கிரம் அழைத்து கொண்டு விடு என்று பல முறை பிரார்த்தனை செய்தேன். ஒரு முறை நித்யாவின் கணவன் ஊரிலிருந்து வந்திருந்தார். அவள் கணவனுடன் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது காதில் விழுந்தது. இந்த பாழாய் போன இயற்கை உபாதை அந்த சமயத்திலேதானா வர வேண்டும்? கைத்தடி கைக்கு எட்டும் தூரத்தில் இல்லை. நித்யா என்று கூப்பிடுவதை தவிர வேறு வழியில்லை. நித்யா என்று தயங்கி தயங்கி கூப்பிட்டேன். சிவபூஜையில் கரடி நுழைந்தது போல் என் குரலை கேட்டதும் கோபத்துடன் எழுந்து வந்தவள், ஏன் கூப்பிட்டீங்க என்று எழுந்து எரிந்து விழுந்தாள். சுண்டு விரலை காண்பித்தேன். கர்மம் கர்மம், உங்களுக்கு எதுக்கும் நேரம் காலம் எதுவும் கிடையாதா? வேலை கெட்ட வேலையில ஒன் பாத்ரூம் போகணுமா? இழவு எல்லாம் என் தலையெழுத்து, உன்னால என் பிராணன் போறது என்று புலம்பிக் கொண்டே கைத்தடியை எடுத்து கொடுத்து நான் எழுந்திருக்க உதவி செய்தாள். அந்த கிழக்கோட்டானுக்கு வேற வேலை இல்லை, அது செய்யும் லீலைகள் சொல்லி மாளாது.
என் உயிரை வாங்கிறது சனியன் என்று நித்யா அவள் கணவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது. இன்னொருத்தரை அண்டி இருந்தால் எவ்வளவு பேச்சு கேட்க வேண்டியிருக்கிறது. நான் கேட்டது வெறும் வார்த்தைகளா, இல்லை விஷம் தோய்த்த அம்புகளா? நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாகலாம் என்று தோன்றுகிறது. அன்று காலையில் நித்யா குளித்து பட்டுப்புடவை கட்டி வெளியே போக தயாராகிவிட்டாள். மாதவனை என்னுடைய அறையில் இருந்த நாற்காலியில் எப்போதும் போல் கயிற்றால் கட்டிவிட்டு போய்விட்டாள். அவள் போய் ஒரு மணி நேரம் கழித்து அவன் வாயிலிருந்து வேதனையான சப்தம் வந்தது. அவன் முகம் வாடியிருந்தது. நேரம் ஆக ஆக சப்தம் அதிகரித்தது. அவனுக்கு ஃபிக்ஸ் வந்துவிட்டது. அப்போது பார்த்தசாரதி வந்தான். மாதவனை பார், அவனுக்கு உடம்பு சரியில்லை போல் தெரிகிறது என்றேன். ஆமாம், நீங்கள் சொல்வது சரி. உடனே செல்போனை எடுத்து நித்யாவை தொடர்பு கொள்ள முயன்றேன். பயனில்லை. அலைபேசியை அணைத்து விட்டால் எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? ஐயோ, பையனை அம்போன்னு விட்டுவிட்டு வெளியே போக எப்படி ஒருத்திக்கு மனசு வருது? என் நெஞ்சு கொதித்தது. பக்கத்தில் டாக்டர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டேன். தெருக்கோடியில் ஒரு நர்சிங் ஹோம் இருக்கிறது என்றான் பார்த்தசாரதி. அவனே போய் ஒரு ஆட்டோவை அழைத்து வந்தான். மாதவனை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து போனான். பார்த்தசாரதி ஆஸ்பத்திரியை அடைந்ததும் எனக்கு ஒரு சர்க்கர நாற்காலியை ஏற்பாடு செய்தான். மாதவனை டாக்டரிடம் காண்பித்தோம். தக்க சமயத்தில் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வந்தீங்க என்று டாக்டர் சொன்னார். அவனை அங்கு அட்மிட் செய்துவிட்டோம். இருபத்தி நான்கு மணி நேரம் போன பிறகுதான் எதுவும் சொல்ல முடியும் என்று பெரிய டாக்டர் சொல்லிவிட்டார். நித்யாவுக்கு விஷயம் தெரிந்து அவள் ஆஸ்பத்திரிக்கு வரும்போது மணி மூன்று. நாராயணியம் யார் வீட்டிலோ வைத்திருந்தார்கள். அங்கே போய்விட்டேன் என்றாள். அவள் முகம் பேயறைந்தது போல் இருந்தது. அவள் மூன்று நாள் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியதாயிற்று. அந்த மூன்று நாட்களிலும் பார்த்தசாரதி எனக்கு மிகவும் உதவி செய்தான். காலை டிபன் இத்தியாதி ஹோட்டலிலிருந்து வாங்கி கொடுத்தான். காலை கடன் கழிப்பதற்கு உதவி செய்தான். என் மனசில் ஒரு குமட்டல், குமைச்சல், ஒரே கோபம். அவ நன்னா இருக்க மாட்டாள் என்று சபித்தேன். பால்காரி செல்விக்கும் வாட்ச்மேன் பார்ச பார்த்தசாரதிக்கும் இருக்கும் மனிதாபிமானம் கூட நித்யாவுக்கு இல்லை. தடிச்சிறுக்கி நான் பார்த்து வளர்ந்தவ எப்பவும் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறாள். மனுஷியா அவள் நடந்து கொள்ளவில்லையே என்று முணுமுணுத்தேன். இந்த மூன்று நாட்களில் ஒரு நாள் என் பால்ய சிநேகிதன் வாசுவிடமிருந்து அலைபேசி வந்தது. பெருங்களத்தூரிலுள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கும் அவன் என்னை கூட வந்து வசிக்கும்படி கேட்டுக்கொண்டான். நான் நன்றாக சிந்தித்தேன். நித்யாவோ பணம் வாங்குவதற்கு முன் ஒரு முகம், பணம் வாங்கிய பின் இன்னொரு முகத்தை காட்டுகிறாள். பணம் போனால் பரவாயில்லை, நான் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதனால் முதியோர் இல்லம் போய் விடலாம் என்று தீர்மானித்து விட்டேன். அவள் வீட்டுக்கு வந்ததும் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று காத்திருந்தேன். மாதவன் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துவிட்டான். இதுதான் அவளிடம் சொல்ல சரியான தருணம் என்று நினைத்து, நித்யா உன்னிடம் ஒன்று என்று ஆரம்பித்தேன். அதற்கு முன் நித்யா முந்திக் கொண்டு, மாமா, மாதவன் பிழைத்ததே கடவுள் அனுகிரகம். நீங்க சரியான சமயத்துல அவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்காமல் இருந்திருந்தா அவன் பிழைத்திருக்க மாட்டான். குழந்தை புனர்ஜென்மம் எடுத்து வந்திருக்கான்.
நான் உங்களை திட்டியும் கொடுமைப்படுத்தியும் கூட எனக்கு நல்லது பண்ணியிருக்கீங்க. நான் உங்களை மிகவும் தொந்தரவு படுத்தி விட்டேன் மாமா. எல்லாவற்றிற்கும் என் கண்மூடித்தனமான ஆன்மீகம் நாட்டம்தான் காரணம். என்னை மன்னித்து விடுங்க என்று தழுதழுத்த குரலில் சொல்லி என்னை நமஸ்கரித்தாள். அவன் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோதுதான் பெரியவங்களையும் குழந்தையையும் முதலில் கவனிக்காம விட்டது தவறு என்பதை உணர்ந்தேன். தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும் என்பது போல் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பின்னால் தான் தெய்வ வழிபாடு. கீதை கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்கிறது. ஆன்மீகத்தின் அடிப்படை நோக்கத்தை நான் புரிந்து கொள்ள தவறிவிட்டேன். நான் என் கடமையை செய்ய தவறிவிட்டேன். குழந்தை வளர்ப்பை புறக்கணித்தேன். பகவத்கீதையை விட பெரியது வேறொன்றில்லை என்று நினைத்தேன். அதனால் பெரியவங்களுக்கும் குழந்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் பக்திக்கு முதலிடம் கொடுத்து எப்போதும் நேரத்தை அதில் செலவழித்தேன். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை அனுபவத்தில் உணர்ந்து கொண்டேன். இனிமேல் பக்திக்கு செலவழிக்கும் நேரத்தை பாசத்திற்கும் கடமைக்கும் செலவழிப்பேன். பாசத்துக்கு பின்தான் பக்தி. மனித சேவையே மகத்தான சேவை. நான் நெகிழ்ந்துதான் போனேன். மன்னிப்போம் மறப்போம் என்பது மனித பண்பு அல்லவா? மனசுக்குள் அவளை மன்னித்து விட்டேன். நான் சொல்ல நினைத்ததை சொல்லவில்லை. பரவாயில்லை நித்யா, நீ குழந்தையை சரியாக பராமரிக்கவில்லை என்பதை இப்போதாவது உணர்ந்தாயே, அது போதும். மாதவனை இனி நன்கு கவனி. நான் உயிரோடு இருக்கும் வரை உன்னோடு துணையாயிருப்பேன். நித்யா இப்போதெல்லாம் மாதவனிடம் அதிக நேரம் செலவிட்டாள். பனிரெண்டு மணி அடித்தால் சத் சங்கம் என்று இருப்பவள் இப்போதெல்லாம் அதை பற்றி கண்டு கொள்வதில்லை. என்னிடம் அவள் கனிவுடன் பேசுகிறாள். அன்பே வடிவானவளாக மாறிவிட்டது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. நித்யா வெளியே கிளம்புவதற்கு தயார் செய்து கொண்டிருந்தாள். ஸ்லோக வகுப்புக்கோ அல்லது நாராயணியம் வகுப்புக்கோ போகப் போகிறாள் என்று நினைத்தேன். நான் டாக்டரிடம் மாதவனை அழைச்சிட்டு போறேன் என்றவளை நான் திகைப்புடன் பார்த்தேன். மாதவனுக்கு உடம்பு சரியாயிடுத்துன்னு பார்க்கிறீங்களா? பார்த்தசாரதிதான் ஆட்டிசத்துக்கு அடையாறில் ஸ்பெஷல் டாக்டர் ஆள வந்தார் இருக்கார். அவரிடம் மாதவனை காண்பியுங்கள், பயிற்சிகள் மூலம் அவனை பேச வச்சிடுவார் என்று அட்ரஸ் கொடுத்தான். ஒரு வாட்ச்மேனுக்கு இருக்கிற மனிதநேயம் கூட எனக்கு இல்லையே என்று நினைத்தால் எனக்கு ரொம்ப வெக்கமாயிருக்கு. நித்யா, நீ சொல்வது மிகவும் சரி. கடமை என்றால் என்ன? எதை செய்யணுமோ அதை செய்வதுதான் கடமை. ஆனால் நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை செய்வதை கடமையாய் நினைக்கிறோம். உன்னிடமிருந்து எனக்கும் தெளிவு பிறந்தது. நானும் என் கடமையை செய்ய தவறிவிட்டேன். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இந்நாள் வரை நேரத்தை வீணடித்து விட்டேன். எதையும் கண்டிலேன். புத்தகங்களையாவது படித்திருக்கலாம், அதுவும் செய்திலேன். எதுவும் தெரியாமல் மூடனாக இருந்துவிட்டேன். நீ மனம் மாறிவிட்டாய், நானும் மாறிவிடுகிறேன். இறையடியை மனதில் பற்ற பகவானின் நாமத்தை இனி சொல்லப் போகிறேன். மாதவன் இளங்குருத்து, அவனை நன்றாக வளர்ப்பது நம் கடமை. அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பதில் தினந்தோறும் கொஞ்ச நேரத்தில் செலவழிப்பேன். நித்யா, உன்கிட்ட இருக்கிற பகவத்கீதை புத்தகங்களையெல்லாம் என்கிட்ட கொடு. நேரம் கிடைக்கும்போது கீதையின் மனத்தை நுகர்கிறேன். ஓ, பேஷா கொடுக்கிறேன், கீதையை வாசியுங்கள் என்று சிரித்தாள். அவள் கண்களில் அன்பு பளிச்சிட்டது. உடனே ஒரு புத்தகத்தை எடுத்து என்னிடம் கொடுத்தாள். வா பட்டு வா, போகலாம் என்று மாதவனை கொஞ்சி அழைத்தாள். அவன் கன்னத்தில் பாசமழையை பொழிந்தாள். ஞானம் வந்த பின்பே அவளிடம் பாசம் பொங்கியது. அப்போது வாட்ச்மேன் பார்த்தசாரதி, நான் ஏதாவது உதவி செய்யணுமா ஐயா என்று என்னை நோக்கி கேட்டுக்கொண்டே வந்தான். நீ யாரப்பா, பெற்ற பிள்ளையாட்டம் இவ்வளவு கரிசனத்துடன் கேட்கிறாய், கேட்காமலேயே உதவி செய்கிறாய் என்றேன். என் அப்பா தஞ்சாவூர் பச்சிராஜன். எனக்கு ஆச்சரியம் மேலிட்டது. ஆம், நான் அன்று உதவி செய்த அதே பச்சிராஜன். நாராயணா, உன் கணக்கும் சரியாக தான் இருக்கிறது என்று வாய் முணுமுணுத்தது. கண்களிலிருந்து பெருகிய கண்ணீர் உதட்டின் வழியாக வாயில் விழுந்து இனித்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்லுவோம்ல, நம்ம இன்னைக்கு செய்கிற உதவி நாளைக்கு கண்டிப்பாக அது நமக்கு பலன் தரும்னு. அந்த மாதிரி தான் இவர் என்னைக்கும் அந்த பச்சிராஜனுக்கு செய்த உதவி இன்னைக்கு அவர் மகன் மூலியமா இவருக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதே போல் நித்யாவும் மனசு மாறினது இந்த சமயத்தில் அருமையாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.